வணக்கம் மக்களே, இன்றைக்கி கொட்டாஞ்சி கரண்டி செய்ய போகிறேன். வந்து மக்கள் நீங்கள் பார்க்கலாம் எப்படி செய்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, பார்த்து எப்படி இருக்குது அது தெரிஞ்சுக்கினாக்கா அதேமாரி நீங்களும் செய்யலாம். வரணும் இது போல்.
இது போல் வெளில வந்தானே நிற்கும் அது.
கழுவி வெளியே வரணும்.
ஏய்,
இது வந்து மொட்டை கரெக்டாக இருக்கணும் அதுக்கு. இந்தா வேலை முடிஞ்சு. இந்தா ம்.
முடிஞ்சிருச்சா? கொட்டை ம்.
இது ஒன்று வச்சுக்கணும். குழம்பு கரண்டி கொஞ்சம் சின்னதாக இருக்கலாம், சோத்து கரண்டி கொஞ்சம் பெருசாக இருக்கலாம்.
ம். பெருசாக இருக்கணும். சரி.
என்ன சும்மா கன் மாதிரி புது வெள்ளாடலாம் அப்படியே. ஆப்பை தான் எங்களுக்கு எல்லாம் சோறு குழம்பு, சோறு குழம்பு, சோறு முள்றதும் கரண்டி ஆப்பை தான், குழம்பு முள்றதும் ஆப்பை தான். இப்போல்லாம் இந்த என்னமோ சிலுவரி கரண்டி வந்துச்சு, கிண்டு வந்துச்சு. அதில் ஆக்கி ஆளுக்கு ஏது தெம்பு. மீன் குழம்பு, நண்டு, நத்தை இதெல்லாம் சாப்பிட்டோம். இப்போல்லாம் பாரு, 75 வயசில் சும்மா வெள்ளாட்டின்னு கிடக்கிற மணி மணியில் டங்கு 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 டங்குன்னு டங்கு டங்குன்னு ஆடுறான். இப்போல்லாம் 50 வயசில் பூனை குடிச்சுன்னு கிடக்குது ஐயா. 50 வயசில் என்ன ஆகுது? ஒன்றுமே இல்லை. பொம்னாட்டி தூக்கி விட்றான் 50 வயசில் இப்போ.